Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தொழிலதிபர் சோமசுந்தரம் மானீஸ்வரி மலேசியா குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொல்லக்குடி கருப்பசாமி அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வேறு புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு வல்லவர் குல வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மா
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தொழிலதிபர் சோமசுந்தரம் மானீஸ்வரி மலேசியா குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொல்லக்குடி கருப்பசாமி அவரது கம்பீரமான காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரு புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த வல்லவர் குழு வீரர்களும் துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
எஸ் ஆர் என் பழங்குளத்திலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிறு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீரியல்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்,
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. வாழவர்களே, சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தொழிலதிபர் சோமசுந்தர மானீஸ்வரி மலேசியா குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி கருப்பசாமி அவரது கம்பீரமான காலை. எதிர்த்து தம்பி, எதிர்த்து எதிர்த்து தம்பி, எதிர்த்து. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. எதிர்த்துருங்க தம்பி, எதிர்த்துருங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்து காலையா காலையர்களா?
காளையா காளையர்களா?
மாடு விடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்ல.